வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிகை julie அவங்கள பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இவங்க கிட்டத்தட்ட பதினைந்து வருடத்துக்கு மேலே சீரியல் மற்றும் சினிமாக்களில் நடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக Sun T V, Vijay T V, Zee Tamilனு எல்லா சேனல்களையுமே இவங்க சீரியலில் நடிச்சிருக்காங்க. இப்போது julie அவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. பத்து வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருந்தாலும் இவங்களுக்கு குழந்தை இல்லாததால் மிகப்பெரிய ஏக்கத்தோடு இருந்தாங்க. இந்த நிலையில் பத்து வருடம் கழித்து இப்போது குழந்தை பிறக்க போகிறதால ரொம்பவும் ஹாப்பியாக இருக்காங்க julie அவங்க. ஒம்பது மாத கர்ப்பிணியாக இருக்கிற julie அவங்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சியை பல சீரியல் பிரபலங்களும் நேரில் வந்து செஞ்சு தந்திருக்காங்க. பலருமே நேர்லேயும் சோசியல் மீடியாவிலும் வாழ்த்துக்களும் இப்போ julie அவங்களுக்கு சொல்லிட்டு வராங்க. julie அவங்களுக்கும் அவங்களோட கணவருக்கும் Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் julie அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.